குட் மார்னிங் இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் தமிழில் ரொம்ப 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 முக்கியமான டாபிக் கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லலாம் தாராளமாக கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்தே தீரும் பாத்தீங்கன்னா இலக்கியம் இலக்கணம் அதுக்கப்புறம் அறிஞர்களை பத்தி கேட்கிறாங்க அதுல இலக்கணம் இலக்கியம் ரெண்டுமே அதிகமாக இருக்கிறாங்க அதுலேயும் இலக்கணம் ரொம்ப ரொம்ப அதிகம் இலக்கணத்தை ஒரு தடவை படிச்சுட்டு அதை கான்செப்டை படிச்சுட்டாலே போய் தாராளமாக இருக்கலாம் இப்போ இன்னைக்கு இலக்கணம் சம்பந்தமா நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் அதுக்கு குரூப் கம்பல்சரி எல்லா எல்லா எடுத்து பாருங்க கம்பல்சரி கொஸ்டின் இருக்கும் அந்த டாபிக் தான் ஓகே ஒரு மொழி ஆல் ஒரு எழுத்து ஒரு மொழினா மீனிங் அப்படின்னா ஒரே எழுத்துல ஒரு ஒரு மீனிங்கே சொல்லிடும் ஓகேங்களா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ வா அப்படின்னு சொல்றோம் இப்போ வாங்கிறது ஒரே ஒரு எழுத்து தான் ஒரே ஒரு எழுத்து தான் ஆனா அதை என்ன சொல்றோம் அரைக்கிறத கூப்பிடுது ஓகே அரைத்தல் அப்படிங்கிற மீனிங் தான் வாங்குற மீனிங் அப்போ ஒரு எழுத்துல டோட்டலாக ஒரு வார்த்தையை சொல்லுறது அவ்வளோ ஒரு எழுத்து ஒரு மொழி மொழின்னா ஒரு வார்த்தை அவ்வளோ இப்போ ஒரு எழுத்து தான் ஒரு மொழி ஒரு ஒரு வார்த்தை வந்து சொல்லப் போகிறாங்க இதில் மொத்தமாக எத்தனை எழுத்து சார் இருக்குது அதை எத்தனை வார்த்தைகள் இருக்குது எத்தனை ஒரு மொழி ஒரு எழுத்து ஒரு மொழி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது அதில் இது ரெண்டா பிரிக்கலாம் நாற்பத்தி ரெண்டால் ரெண்டா பிரிக்கலாம் அதில் நாற்பது நெடில் மீதி ரெண்டே ரெண்டு வந்து குறை ஓகேங்க மீதி ரெண்டு குறி நாற்பது என்னது நெடில் மீதி ரெண்டே ரெண்டு குறி இது கூட கொஸ்டின் கேட்கலாம் மொத்தம் எத்தனை ஓரெழுத்து எழுத்து ஒரு மொழி இருக்குது நாற்பத்தி ரெண்டு ஒரு ஒரு மொழி இருக்குது அது நெடில் நாற்பது குறி ரெண்டே ரெண்டு அப்ப அந்த ரெண்டு எது பார்க்கலாமா நெடில் நம்ம எல்லாமே எல்லாம் மொத்தமா நாற்பத்தி ரெண்டு பார்க்க போறோம் ஆனா குறி மொத்தம் ரெண்டு இருக்குது அது என்ன ஒன்னு நோ இன்னொன்னு இந்த ரெண்டே வார்த்தைகள் தான் இந்த ரெண்டே வார்த்தைகள் மட்டும்தான் குறில் ஓர் ஒரு மொழி அப்ப மொத்தமா நாற்பத்தி ரெண்டு நாற்பது நெடு ரெண்டே ரெண்டு குறில் வந்து இந்த நாற்பத்தி ரெண்டு ஓர் ஒரு மொழிகளும் எந்த நூல் குறிப்பிட்டுள்ளது நன்னூல் நமக்கு தெரியும் நிறைய மேற்கோள் காட்டப்பட்ட நிறைய நூல்கள் காணப்பட்டிருக்கு நன்னூல் நன்னு இருக்கும் இதை யார் அப்படின்னா அதோட கேட்பாங்க பவனந்தி முனிவர் யாரு பவனந்தி முனிவர் ஓகேங்களா அப்போ ஒரு ஒரு மொழியை பத்தி இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாச்சு எதுல மென்ஷன் பண்ணிருக்காங்க நன்னூல்ல இயற்றியவர் பவனந்தி முனிவர் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு நாற்பது நெடில் ரெண்டே ரெண்டு குரு ரெண்டு குரு எதுதான் ஒன்னு நோ இன்னொன்னு தூ அதோட மீனிங் என்ன பார்க்க போறோம் இப்போ நாற்பத்தி ரெண்டு ஒரு எழுத்து சுலபமா ஞாபகம் வச்சுப்பதற்காக எப்படி நம்ம சுலபமா ஞாபகம் வச்சுக்கலாம் ஓகேங்களா அதை வந்து ஈஸி ஒரு சில ஓரடித்து மொழி பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும் அது வந்து நம்ம இதுதான் எனக்கே சார் அப்படின்னு சொல்லி அளவுக்கு இருக்கும் நான் வந்து அதை உட்காந்து ஒரு எழுத்து ஒரு எழுத்து ஒரு மொழியை அரை மணி நேரம் டிஃபைன் பண்றதை விட இதெல்லாம் எனக்கே தெரியும் சார் சத்தாட்டம் போங்க சார் அப்படின்னு சொல்லலாம் ஆனா ஒரு சில எழுத்து ரொம்ப ரொம்ப டிஸ்டா இருக்கும் இப்போ வாங்குறது அழைத்தல் சொல்லலாம் ஆனா வி அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம் வீணா என்ன படிச்சவனுக்கு மட்டும் தான் தெரியும் மலர் இப்போ பூனாலும் மலர் சொல்லுவாங்க வீணாலும் மலர் சொல்லுவாங்க அப்போ ரெண்டு மணி இது கொஞ்சம் கஷ்டம் ஆனா இது ரொம்ப ரொம்ப ஈஸி பூனா மலர் எல்லாருக்கும் தெரியும் அப்போ ரொம்ப ஈஸியானதை அப்படி நம்ம ஃப்ளோரோ போயிடலாம் எல்லாருக்குமே தெரியும் வா நான் கூப்பிடறது பூனா மலர் ஓகேவா இதெல்லாம் ஈஸி அப்போ வித்தியாசமானது கொஞ்சம் சுலபமாக எப்படி ஷார்ட் கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் ஷார்ட் கட்டுறது வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நான் எடுத்துக்கிறேன் உங்களுக்கு எது தோணுதோ எடுத்துக்கலாம் அது நான் யூஸ் பண்றதையும் நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா பாக்கலாமா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஆ அப்படின்னு கேட்குறாங்க ஓகேங்களா ஆ அப்படின்னு சொல்றாங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நமக்கு தெரியும் நம்ம ஹிந்து கலாச்சாரங்கள்ல பாத்தீங்கன்னா பசுமாடு வந்து ரொம்ப புனிதமா தோன்ற புனிதமா போட்டுறாங்க தமிழ் கலாச்சாரங்கள் அதே மாதிரிதான் அப்போ முதல் எழுத்து இரண்டாம் எழுத்து உயிரெழுத்து இரண்டாம் எழுத்து ஆவ என்ன சொல்றாங்க பசுவா சொல்றாங்க இதுக்கு வேற என்னலாம் சொல்றாங்க அப்படின்னா ஆ நிறைய கூட என்ன சொல்லுவாங்க பசுவா கூட சொல்லுவாங்க அப்போ ஆ அப்படிங்கிற வார்த்தை முதல் இரண்டு இரண்டாயிரத்தி இருக்கக்கூடிய வார்த்தை என்ன சொல்றாங்க பசு அப்படிங்கிற வார்த்தை குடிக்கிறாங்க ஓகே ஆ அப்படின்னா பசு அது முதல் எழுத்தாக இருக்குது அடுத்து

தாழது நெடீர் வார்த்தை தான் அதுவும் தான் ரெண்டு மீனிங் ஒரே மீனிங் ரெண்டு வார்த்தைக்கு ஒரே மீனிங் அப்போ இப்படின்னு வச்சுக்கலாம் ஈதர் அப்படிங்கிற வார்த்தை நம்ம திருக்குறள் அதிகமாக படிச்சிருக்கோம் ஈ என்னது தான் கொடுக்கிறது தான் ஈதர் அப்படின்னு சொல்றோம் அப்போ ஈ கொடு தா கொடு நம்ம தெரியும் இதை தா அப்படின்னு சொல்றோமா அப்ப தான் அது ஈஸி ஆனா ஈகை கொஞ்சம் ஞாபகம் ஈனா கொடு அடுத்து ஊ அப்படின்னா இறச்சி இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே நம்ம நான்வெஜ் குறி புரியல இருப்போம் நான்வெஜ்ஜில் எலும்பு எப்படி சாப்பிடுவோம் எலும்புலாம் சாப்பிடுறது எலும்பு குளிர் இருக்கிற எலும்பு மஞ்சங்கள் தான் நம்ம மட்டன் தான் சாப்பிடுறோம்னா அப்படியே உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுவோமா அப்போ ஈ அப்போ இறச்சி அப்படிங்கிறதுக்கு ஊ உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுறோம் ஓகேவா உறிஞ்சிக்கிறது நெடிர் தான் ஊ அப்படி ஞாபகம் ஓகே நெடிர் தான் வருது உறிஞ்சி ஊ இறைச்சி நம்ம சிக்கன் மட்டன் சாப்பிடும்போது அது மட்டன் சாப்பிடும்போது போது எலும்பு மஞ்சள் சாப்பிடும் உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுறோம் அப்ப இறைச்சி அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு எழுத்து ஒரு மணி எடுத்து ஊ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க சாப்பிட்டு ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க அது எவ்வளவு மொக்கையா இருந்தாலும் பரவாயில்ல யாரு கிண்டரடிச்சாலும் பரவாயில்ல கிண்டரடிச்சு என்ன ஆகும் நமக்கு நமக்கு பாடம் மனப்பாடம் பண்ணுவதற்காக நம்ம ஞாபகிக்கிறோம் இது படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸாம் பாசல பிறகு தேவையில்லை விட்டுருங்க அவ்வளவுதான் முடிஞ்சது அப்ப இறைச்சி ஊ நெக்ஸ்ட் ஏ அம்பு என்னது அர்த்தம் அம்பு அப்படின்னு சொல்றாங்க இதே நம்ம வச்சுக்கலாம் நம்ம தமிழ்லயே இந்த மரபு அப்படிங்கிற வார்த்தையை நான் படிச்சிருக்கோம் அதாவது இந்த நம்ம குரூப் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க தண்ணீர் குடித்தா பால் பருகினால் இந்த மாதிரி வார்த்தைகள் தான் யூஸ் பண்ணணும் ஓகேவா அது அதே மாதிரி அம்பு என்ன செய்வாங்கன்னா அம்பு விடுதல் அப்படின்னு சொல்லி நம்ம புழக்கத்துல யூஸ் பண்ணுவோம் ஆனா தூய தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னா அம்பு எய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க அம்பு எய்தல் அப்ப அது இருக்கிற ஏ தான் என்ன சொல்றாங்க இந்த ஏ அப்ப ஏ அப்படின்னா அம்பு அப்படிங்கிற மீனிங் ஓகேங்க அப்ப ஏன்னா என்னது அம்பு அப்ப அம்புங்கிறத வந்து நம்ம எப்படி அம்பு விடுதல் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க அம்பு எய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஏ தான் இங்க ஏ அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ ஏ அம்பு அம்பு எய்தல் அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும் ஓகே நெக்ஸ்ட் ஐ தலைவன் இது ரொம்ப ரொம்ப ஈஸி எப்படி சொன்னா ஞாயாபகம் ஐ தலைவன் அப்படின்னா நம்ம ஊர் தலைவரை நம்ம ஊர்ல ஊர் தலைவர் இருக்கார் பஞ்சாயத்து ப்ரொசிடெண்ட்டோ பஞ்சாயத்து இருக்கார் அவர் நம்ம என்ன சொல்லுவோம் ஐயான்னு சொல்லுவோமா வைது மூத்தவரோ யாரை பார்த்தா நம்ம என்ன சொல்றோம் ஐயா சொல்ல போகிறோம் அதுவும் தலைவர்களை பார்த்தா ஐயா அப்படின்னு சொல்றோம் அப்போது ஐ அப்படிங்கிற வார்த்தை ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேங்களா அப்போது ஐயா அவரது ஸ்டார்ட் கட்டு வார்த்தை வந்து அது தலைவனை குறிக்கக்கூடியது ஐ தலைவன் ஞாபகம் வச்சிக்கோங்க ஐயா அதுதான் ஸ்டார்ட் கட் ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படிதான் ஓகேவா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னா ஒரு பலகை அதுதான் வந்து நீர் இருக்குது நீருக்கு மேலே அந்த வந்து நம்மளுடைய பாடியோ அல்லது ஒரு மதகை வந்து தாங்குது அப்போ என்ன சொல்றா ஓ அப்படிங்கிற வார்த்தை அப்போ நம்ம நம்ம சின்ன வயசுல நம்ம ஒரு சில பாடங்களை படிச்சிருப்போம் அந்த ஓ அதாவது ஒரு போட்டுக்கு நிறைய பேர் படிச்சிருப்போம் ஓகேங்களா நிறைய பேர் படிச்சிருப்போம் அது ஒரு வார்த்தை படிச்சிருப்போம் எதாவது தெரிஞ்ச வார்த்தை ஓடம் படிச்சிருப்போம் பாட்டு கூட இருக்குது காகித ஓடம் அப்படிங்கிற வார்த்தை பாட்டு கூட இருக்குது காகித ஓடம் சம்திங் ஒரு பாட்டு வரும் அப்போ அது இருக்க ஓடம் ஞாபகம் அப்போ மதகு தாங்கும் பலகை அப்படின்னா ஒன்று இல்லை போட்டு தான் போட்டுக்கு ஓங்கிற வார்த்தை ஞாபகம் ஓகேங்களா போட்டுக்கு ஓ நம்ம பழைய படங்கள் ஓடம் அப்படிங்கிற வார்த்தை படிச்சிருப்போம் அப்போ ஓடம் ஓ மதகு தாங்கும் பலகை பழகைன்னா ஒன்று ஒரு போட்டு தான் ஓகேங்களா நெக்ஸ்ட் கா சோலை இது உங்க தமிழ் புக்கிலே இருக்குது காட்டை குறிக்கக்கூடிய நிறைய வார்த்தைகள் காட்டு காடு இருக்குதுல்ல ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்டு குறிக்கக்கூடிய நிறைய வார்த்தைகள் ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க டென்த்துலேயே நைன்த்துலேயும் இருக்கும் அப்போ அதுல கா அப்படிங்கிற வார்த்தை சோலை தான் குறிக்கலாம் சோலைன்னா ஒன்றும் இல்லை காடு அடர்ந்த ஒரு காடுன்னு வச்சுக்கோங்க அப்போ கா அப்படின்னா சோலையை குறிக்கிறது ஓகேவா இதை எப்படி வச்சுக்க வச்சுக்கலாம் அப்படின்னா கா சோலை எப்படி நான் சொல்லிக்கலாம் கா சோலை நம்ம எக்கனாமிக்ஸில் பிடிச்சிருக்கோமா கா சோலை அப்படின்னா செக் நம்ம வந்து எதுக்காக வேணுகிறோம் அந்த கா சோலைங்கிறது வந்து செக்காக வேணுகிறோம் அதுதான் இங்க கா சோலைன்னா இனிமேல் ஞாபகம் வச்சுக்கோங்க செக் பழைய படங்கள்லாம் அப்படி கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க செக் செக் கொடுக்குறோம் அப்படிதான் ஞாபகம் அதை காசோலை அதை அப்படியே மேட்ச் பண்ணி காசோலை காசோலை அப்ப என்னது செக் வார்த்தை நியாபகிக்கிறதுக்காக தான் வேற எதுக்காக கிடையாது அப்புறம் கூ அப்படின்னா பூமி அப்படின்னு சொல்றாங்க கூங்கிற வார்த்தை நம்ம எங்கெல்லாம் படிச்சுக்கோம் அப்படின்னா கூட்டம் அப்போ ஒன்னா சேர்ந்து வாழ்றது கூட்ட கூட்டமா எங்க இருப்பாங்க பூமியில தான் கூட்ட கூட்டமா இருக்காங்க வேற எந்த கிரகங்களையும் மனிதர்களே கிடையாது நம்ம கிரகங்கள்ல மட்டும் நம்ம கிரகத்துல மட்டும்தான் அதை பூமியில மட்டும்தான் கூட்டம் கூட்டமா வாழ்றாங்க கூ அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகம் நேரம் உங்களுக்கு நிறைய வேற சாக்கு தெரிஞ்சா கூட பரவாயில்ல இதுதான் இதை ஞாபகம் நெக்ஸ்ட் கை இதை ஈஸியா ஞாபகம் கை அப்படின்னு ஒழுக்கம் அப்படின்னு சொல்றாங்க ஈஸியா ஞாபகம் அப்படின்னா ஒரு பெரிய மனுஷங்க அது டீச்சர்ஸ் கிட்ட ஒழுக்கம் டீச்சர்ஸ் அதிகமா ஒழுக்கம் ஏற்படுவாங்க ஒழுக்கம் வந்து எதிர்பார்ப்பாங்க அப்ப என்ன செய்யலாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்வாங்க கை கட்டி இருப்பாங்க கை கட்டி இருந்தா ஒழுக்கமான மாணவன் நம்மளே பாத்தீங்கன்னா மார்க் எல்லாம் கம்மியா இருந்தோம் அது ஏதாவது ஸ்கூல் ஏதாவது அடிவாங்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஏதாவது போயிடுச்சு என்ன செய்வோம் பிரின்சிபாலிட்டியா அல்லது ஹெட் போயிட்டு நம்ம பவியமா கை கட்டி இருக்கிற மாதிரி நடிப்போம் ஓகே நடிப்போம் வேற எதுவும் கிடையாது உண்மையான கிடையாது அப்ப என்ன செய்ய அப்படி கை கட்டி இருக்கிறோம் அப்ப கை அப்படிங்கிறது என்ன சொல்றா ஒழுக்கம் கை கட்டி இருந்தா ஒழுக்கமான மாணவன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப கைங்கிற வார்த்தை ஒழுக்கத்தை குறிக்கிறது ஓகே வாழ்க்கை நடைமுறையோட நீங்க மேட்ச்சில பாருங்க படிக்க அவ்வளோ அடுத்து கோ அப்படின்னா அரசன் இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் கோபாலன் அல்லது கோ அப்படின்னாலே பெரிய ஒரு ராஜாவை தான் சொல்றாங்க ஓகே கோ என்றால் அரசனை குறிக்க கூடிய ஒரு வார்த்தை ரேபட்சியம் எல்லாமே நெடில் தான் பாருங்க என்ன குறியதே வரல எல்லா வார்த்தைகளையும் நெடிடு தான் சொன்னோம்னா நாற்பதும் நெடிடு தான் இருக்கிறது அடுத்து

நம்ம யூஸ் பண்ற வார்த்தைகள் எதாவது சீ அப்படின்னு சொல்றோம் சொல்றோம் சி அப்படின்னு சொல்றோமா அப்ப சீன்றது ஒரு இகழ்ச்சியை குறிக்கிது இது எனக்கு வேணாம் சி எனக்கு வேணாம் இப்போ வெஜ்ஜு வெஜ்ஜு சாப்பிட்றவங்க அதாவது நான்வெஜ்ஜே சாப்பிடாதவங்க வீட்டைதான் பாத்தீங்கன்னா ஒரு சிக்கனோ அல்லது மட்டனோ கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க சீ கொண்டு போவோம் தறி சொல்லுவாங்க சீ சீச்சி அப்படின்னா எனக்கு இகழ்ச்சி அந்த சாப்பாடை வந்து இகழ்ச்சி பண்றாங்க அதுதான் சீ என்றால் இகழ்ச்சி தான் நமக்கு தெரிஞ்சதுதான் இருந்தாலும் ஓரளவுக்கு ஒரு மொழியை கன்ஃபியூஸ் ஆகும் படிச்சுக்கோம் இதே இகழ்ச்சி இன்னொரு இடத்துல வரும் கீழே போறோம் இந்த எடுத்து சே உயர்வு அப்படின்னு சொல்றாங்க நீங்க வந்து சேர்ல ஏறி அப்ப நீங்க மட்டும் சேர்ல ஏறி அப்ப நீங்க சேர்ல ஏறி போது என்னவா எப்படி தெரியும் உங்களுக்கு உயர்வா இருக்கிற மாதிரி தெரியும் அப்ப சே அப்படின்னா உயர்வு அப்ப நமக்கு ஷார்ட் உயர்வா எங்க இருக்கலாம் சேர்ல உட்கார்ந்தா உயர்வா இருக்கலாம் சேர் தமிழ் நாற்காலி ஆனா நம்ம தங்கதீஸ்ல நம்ம சேர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணிக்க போறோம் இப்போ சேர்ல உட்காந்தா கீழே எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க நம்ம மட்டும் உயர்த்துல சேர்ல உட்காந்துருக்கோம் சேர்ல உட்காந்து நம்ம உயர்வா காமிக்கிறது இப்ப சே எனது உயர்வு அடுத்து சோ அப்படின்னா மதில் ஓகே இது எப்படி நம்ம ஞாபகம்னா சோ சோங்கிற வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே கொஞ்சம் பழைய காலங்கள்ல நீங்க வந்து இந்த அரசியல் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா ஜெயலலிதா கருணாநிதியுடைய ரொம்ப ஃபைட்டா ஃபைட் பண்ணக்கூடிய அரசியல் தான் பாத்தீங்கன்னா சோ அப்படிங்கிற ஒரு நபர் இருப்பார் ஆனா ரஜினி படம் பார்த்தா கூட அந்த நபர் வருவார் மொட்டை போட்டு புரிய தான் போட்டு இருப்பார் ஜெயலலிதா இறந்த உடனே அவர் வந்து இறந்து போயிட்டார் அந்த டைம்ல அப்போ சோ அப்படிங்கிறது ஒரு நபர் ஓகே அவர் என்ன சொல்லுவாருன்னா நிறைய விஷயங்கள அரசியல் பேசுவாரு ஓகேவா நிறைய ஆலோசனை சொல்லுவார் கருணாநிதி ஜெயலலிதா அவங்க அவங்க தான் பாத்தீங்கன்னா அந்த காலங்களில் இது அரசியல் சம்பந்தம் டவுட்னா யாருதான் போய் அனுப்புவாங்க டவுட் ஏதாவது இந்த சிக்கல் வந்து எப்படி தீர்க்கணும் அப்படின்னா யார்தான் போய் அனுப்புவாங்க ஷோ அவர்களை தான் அனுபவம் ஓகே அவர் ஒரு ஆசிரியர் கூட துக்குறத்துடைய ஆசிரியரும் கூட அப்போ அவர் என்ன செய்வாருன்னா நிறைய விஷயங்களுக்கு சுவர் மாதிரி பாதுகாப்பார் இப்போ மதில் அப்படிங்கிறது அர்த்தம் சோனா என்ன அர்த்தம் மதில் அப்படிங்கிறது மீனிங் இப்போ ஷோன்னா மதில் ஒரு விஷயத்துக்கு சுவர் மாதிரி நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம் ஓகே தான் ஜெயலலிதா கருணிதி அவருக்கு சுவர் மாதிரி பாதுகாச்சோம் இப்போ சோங்கிறது மதில் அப்படின்னு ஞாபகம் நல்லா கொஞ்சம் வித்தியாசமானதாக கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க சோ மதில் சோ மதில் சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பாருங்க திருப்பி வந்து சொன்னது

சின்ன பையனை கூட்டு வந்து கேட்டால் கூட அவரை சொல்லிடுவோம் தீ அப்படின்னு என்னதான் நெருப்பு இதெல்லாம் ஈஸி தான் இதெல்லாம் டிஃபைன் பண்ண வேண்டிய தேவையே இது தீ என்றால் நெருப்பு அடுத்து தூ என்றால் தூய்மை அவ்வளவுதான் இது ஈஸி தான் தூ இந்த முதல் வார்த்தை இந்த முதல் வார்த்தை தூ அப்படின்னா தூய்மையா இருக்கு ரூம் என்ன இருக்குது தூய்மையா இருக்குதுன்னு சொல்லுவாங்க தூங்குற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க ஓகேங்களா தூய்மை அடுத்து தே என்றால் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க இங்க வந்து மேபி இந்த தே இருந்தா ஈஸியா சொல்லிக்கலாம் தெய்வம் வேணா கொஞ்சம் மேட்ச் பண்ணிக்கோங்க இந்த தே ஆனா நெடில் தே இருக்குது தெய்வம் கடவுள் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி இல்லை இந்த தேக்கும் ஒரு ஷார்ட்கட் இருக்குது என்னன்னா தேவன் யார் தான் தேவன் சொல்லுவோம் கடவுளை தான் நம்ம என்ன சொல்லுவோம் தேவன் அப்படின்னு சொல்றோம் இல்லை யார் தான் தேவன் சொல்றோம் கடவுளை தான் என்ன சொல்றோம் எம்பெருமான் தேவன் அப்படின்னு தான் சொல்றோமா அப்ப தேவன் அப்படிங்கிறதா என்ன சொல்றாங்க கடவுள் என்ற வார்த்தையை வந்து மேட்ச் பண்றாங்க அப்ப தே கடவுள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க ஓகே அடுத்து தை அப்படி என்னது தை த என்னுடைய வந்து கிழிஞ்சு போச்சு இதை தைத்து தா தை அப்படின்னு சொல்கிறப்ப தை என்ன சொல்வோம் தக்கிறது கிழிஞ்சு போனது தைக்கிறது இதெல்லாம் ஈஸி தைப்பது அடுத்து இங்கே பாருங்க நா நாவு இதெல்லாம் மீனிங் நாவு அப்படி என்னது நம்மளுடைய என்ன நா சொல்லுவாங்க நாக்கு ஓகே மீனிங் நீ அப்படின்னா முன்னாடி நீங்க இருக்கீங்க நான் நீ அப்படின்னு அர்த்தம் என் முன்னாடி இருக்கீங்க ஒரு நபர் மட்டும்தான் இருக்கிறான் அவனை மட்டும்தான் சொல்றேன் அப்ப நீ அப்படிங்கிறது என் முன்னாடி முன்னிலை நான் ஒருவனை மட்டும் தான் சொல்றேன் அதனால ஒருமை அவளம் புரியுதா அப்ப நீ நான் முன்னித இருக்கிறாங்க ஒரு நபர் தான் புரியல அப்ப ஒருமை முன்னிலை ஒருமை அடுத்து நே அன்பு இது ஈஸியா நே அன்பு அப்படின்னு சொல்லலாம் இந்த வார்த்தையோட இன்னொரு வார்த்தையை சேர்த்துக்கோங்க நேசித்தல் சொல்லலாமா நேசித்தல் தான் நேசிக்க முடியும் யார் ஒருத்தன் அவங்க தான் நம்மளால நேசிக்க முடியும் நே அப்படின்னா அன்பு அப்படின்ற வார்த்தை கொடுக்குது நேசித்தல் அப்படின்ற வார்த்தை நான் ஒரு வா ஒரு வார்த்தையை பாக்குறோமா இந்த ஒரு எழுத்தை மட்டும் பாக்குறோம் இந்த எழுத்துக்கு சார் வந்து என்ன வார்த்தைன்னு சொல்லி கொடுத்தாங்க நமக்கு தெரிய வரும் நே அப்படின்னா நேசிக்கிறது நேசிக்கிறதோ நேசித்தால் என்ன வரும் லவ் வரும் அது அவங்க என்ன அர்த்தம் அன்பு அவ்வளவுதான் முடிஞ்சதா சிம்பிள் அப்போ ஒரு எழுத்து ஒரு மொழியை நம்ம ஒரு எழுத்தை பாக்குறோமா அந்த எழுத்தோட நம்ம சார் வந்து என்ன எழுத்து என்ன வார்த்தை வந்து சொல்லி கொடுத்தாங்க எக்ஸ்ட்ரா வார்த்தை நேனா நேசித்தல் நேசித்தா என்ன வரும் அன்பு வரும் அவ்வளவுதான் ஒண்ணுமே இது அடுத்து பாருங்க இப்பதான் இகழ்ச்சி சம்பந்தம் ஒரு வார்த்தை பார்த்தோம் இகழ்ச்சிக்கு என்ன பார்த்தோம் சி என்றால் இகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம் இகழ்ச்சி என்ற என்ன இகழ்ச்சி பார்த்தோம் அதே மாதிரி இங்க நை என்றால் இழிவு அப்படின்னு சொல்றாங்க அப்ப நை என்ன சொன்னா என்னடா இவன் நை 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 நைங்க அப்படின்னு சொல்லுவாங்களா பக்கத்துல நம்ம அமைதியா எங்கேயாவது சந்தோஷமா போகணும்னு நினைச்சிருப்போம் அல்லது கிளாஸ்ல ஏதாவது பக்கத்துல அமை இன்னைக்கு அமைதியா இருப்போம் யாரும் தொந்தரவு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கும்னு நினைப்போம் பக்கத்துல வந்து நம்ம ஃப்ரெண்டோ அல்லது பஸ் டிராவல் பண்ணும்போது எவனே தெரியாது அவன் வந்து நம்ம என்ன சொல்லுவான் நை நை நைனு இந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பானா நை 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 அப்படின்னு இது நம்ம அவன் அப்படி நடந்துகிட்டே நம்ம நினைச்சு அவனை இனிவா தான் பார்ப்போம் அப்ப நை அப்படின்னு இழிவு நைக்கு நை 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 அப்படிங்கிற நான் வச்சுக்கோங்க இழிவு அவனை நம்ம இழிவா பார்ப்போம் இழிவு ஓகே அடுத்து நோ என்னது வறுமை நோலையே ரெண்டு எழுத்து இருக்குது ஒன்னு நோடி வார்த்தைக்கு வறுமை அர்த்தம் இன்னொன்னு நோ இந்த வார்த்தைக்கு நோயின்னு அர்த்தம் பாருங்க இது குறிது இது நெடில் ரெண்டு அடுத்த அடுத்த வார்த்தைகள் இது குறிது இது நெடில் ஆனா இந்த நோக்கு நெடில் நோக்கு வறுமை என்ற அர்த்தம் இந்த நோக்கு நோய் என்ற அர்த்தம் நோ அப்படின்னா நம்ம நொந்து போயிருக்கா ஏன்னாப்பா நொந்து போயிருக்கான் அப்படி சொல்றோமா அப்ப வறுமையால நொந்து போயிருக்கா நோய் வாய்ப்பட்டு இருக்கான் அப்ப அந்த நோங்கிறது இந்த நோய் மேட்ச் பண்ணிருக்கிறாரு தப்பா இந்துவும் இதோட முதலிடத்து இதோட முதலிடத்து தான் ஆனா அப்படியே உள்டாவா இருக்கு ஞாபகம் ஓகே ரொம்ப நொந்து போயிருக்காய் அப்படின்னா ரொம்ப வறுமை நோய் வாய்ப்பட்டு நோய் அவ்வளவுதான் இந்த ரெண்டு இது வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்க அதிகபட்சம் இது கேட்டாங்க நான் நமக்கு ஆப்ஷன்ல பாத்தோம்னா இதுதான் போட தோணும் ஆனா அது தப்பு கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கோங்க ஒரு சில விஷயங்களை நோ அப்படின்னா நோய் நோ அப்படின்னா தான் வறுமை அடுத்து பா அப்படின்னு பாடுறதுதான் ஓகே பா வகை தமிழ் இலக்கியங்கள் இலக்கணத்துல பா வகை எல்லாம் படிச்சுப்போம் பா எல்லாம் என்ன பாடுறது பாட்டு பிடிக்கிறது தான் பா அப்படின்னு சொல்றாங்க அடுத்து பூ அப்படின்னா மலர் இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் பூ அப்படின்னா எனக்கு மலர் தான் பூ அப்படின்னாலும் மலர் தான் வி அப்படின்னாலும் மலர் தான் வி நெடி ஞாபகம் அடுத்து பா இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும் பே அப்படின்னு அர்த்தம் மேகம் அர்த்தம் இது எப்படி சார் ஞாபகம் பே என்றால் மேகம் அப்படின்னு எப்படி ஞாபகம் பேங்கிற வார்த்தைக்கு பேங்கிற வார்த்தைக்கு பேய் அப்படிங்கிற வார்த்தை ஞாபகம் பேய் வார்த்தைக்கு பேய் அப்படிங்கிற வார்த்தையை நான் வச்சுக்கோங்க பேய் என்றால் மேகம் நிறைய கருமேகங்கள் நிறைய மேகங்கள் வந்துடுச்சுன்னா மழை எப்படி பெய்யும் பேய் மழையா பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்களா மழை என்னப்பா பேய் மாதிரி பெய்யுது அப்படின்னு சொல்லுவாங்களா அப்போ நிறைய மேகங்கள் வந்தா பேய் மழை பெய்யும் இப்போ பேய் என்றால் பேய் என்றால் மேகம் அப்படின்னு நான் வச்சு மழை சொல்லக்கூடாது மேகம் பேய் என்றால் மேகம் நெக்ஸ்ட் பை என்றால் இதமை இது எப்படி சொன்னா பை என்றால் இதமை அப்போ பை தமிழ்

அடுத்து மா என்றால் மாமரம் இது நமக்கே தெரியும் மா மாங்காய் என்ன சொல்லுவோம் மா அப்படின்னு சொல்லுவோம் அடுத்து மீ என்றால் வான் அப்படின்னு சொல்றோம் மீ அப்படின்னு என்ன சொல்றான் விண்மி சொல்லுவோம் நியாயம் இருக்குதா மீங்கிற வார்த்தை எப்படி நான் வச்சுக்கலாம் விண்மீ மீ என்றால் விண்மீன் அப்படின்னு சொல்றோம் அப்போ விண்மீன் எங்க தான் இருக்கும் வானத்துல தான் இருக்கும் அப்போ வான்கிறது மீங்கிறது மேட்ச் பண்றோம் அப்போ மீ அப்படிங்கிற வார்த்தை வந்தாலே நமக்கு என்ன வார்த்தை தெரியணும் விண்மீ அப்படிங்கிறது ஞாபகம் வரும் அப்போ விண்மீன் அப்படின்னா அது வானத்துல தான் இருக்கணும் மீ என்றால் வான் அடுத்து மூ என்றால் மூப்பு இது எல்லாருக்குமே தெரியும் இவ இவனோட மூத்தவன் அப்படின்னு சொல்றோமா அப்ப மூ என்றால் என்ன வார்த்தை டைரக்ட் மீனிங் மூப்பு ஏன்னா முதல் எழுத்தும் முதல் எழுத்தும் ஒன்று இருந்தாலே படிப்பதற்கு ஈஸியா இருக்கும் வித்தியாசமானது அது மட்டும் நம்ம சொல்லப்போம் அடுத்து மே என்றால் அன்பு இது எப்படி சொன்ன ஞாபகம் அப்படின்னா நமக்கு மேங்கிறது ஒரு மாதம் மே மாதத்துல பிறந்த சிறந்த ஆக்டர் அப்படின்னு சொல்லுவோம் அஜித் குமார் ஏ கே அவர்கள் சொல்றோம் அஜித் குமார் மே ஒன்னா தேதி பிறந்திருப்பாரு அப்ப எப்படி மேட்ச் பண்ணலாம் அப்படின்னா அஜித் குமார் நீங்க எந்த ஆக்டர்ஸ் கிட்டையும் எந்த ஆக்டர் கிட்டையும் கேட்டீங்கன்னாலும் அஜித் குமார் ரொம்ப நல்லவர் ரொம்ப அன்பானவர் அப்படி சொல்லுவாங்க அப்போ மே மாதத்தில் பிறந்த அஜித் குமார் மேங்கிறதுக்கு அன்பு அப்படிங்கிற வார்த்தையை வந்து மேட்ச் பண்றாங்க மே அன்பு அப்படிங்கிற வார்த்தையை மேட்ச் பண்றாங்க அடுத்து பாருங்க என்றால் அஞ்சனம் மை என்றால் அஞ்சனம் இது என்ன சொல்லலாம் அஞ்சனம் அப்படின்னா இந்த மை எதுக்கு இங்க வச்சிருங்க அஞ்சாமை அஞ்சாமை சொல்லாமா மைனா பயப்படக்கூடாது அஞ்சாமை அப்படின்றது அஞ்சனம் பயங்கரது அப்படின்னு மை அப்படிங்கிற வார்த்தை பயங்கரது இல்லைன்னா மைங்கிறது கருமை கருமையை வந்து மூஞ்செல்லாம் பூசிட்டோம்னா பயங்கரமா இருக்குமா அதுதான் அஞ்சனம் இந்த மாதிரி எதுனாலும் ஞாபகம் அடுத்து மோ அப்படின்னா மோந்து பாத்திரம் அவ்வளவுதான் மோத்தல் அப்படின்னு சொல்றாங்க அதாவது ஏதாவது பூ கொடுத்தோம்னா மோந்து பாக்குறது சாப்பாடு கொடுத்தோம்னா சில பழக்கம் பழக்கம் இருக்கும் மோந்து பாக்குற பழக்கம் எல்லாம் இருக்கும் அதெல்லாம் சொல்றாங்க அடுத்து யா என்றால் அகலம் இதெல்லாம் சிம்பிளா ஞாபகம் யா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா வீடுகளை கத்துவாங்களா யா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப யா என்றால் வாய அகலமா விரிக்கிறாங்களா அப்ப யா என்ற ஒரு ஒருத்தர் ஒரு முறைக்கு அகலம் என்ற மீனிங் அப்ப யா என்ன சொல்றது வாய் அகலம் இருக்கிறாங்க அகலம்ங்கிற வார்த்தை நெக்ஸ்ட் வா இது நமக்கே தெரியும் வா என்றால் என்னது அழைத்தல் அவ்வளவு அடுத்து பாருங்க வி வருது பாருங்க வி வி என்றால் மலர் நான் வச்சுக்கணும் பூங்கிறதுன்னு மலர் தான் வீங்கிறதும் மலர் மெயின் நல்லா என்ன வச்சுக்கோங்க செவன்த்து புக்கில் அந்த மலருடைய ஸ்டேஜஸ் இருக்கு மலர் ஒரு மலர் வந்து ஒரு மொட்டையிலிருந்து அது ஒரு நல்ல மலரா மாறுவதற்கு ஏழு நிலைகளை தாண்டி இருக்கும் ஏழு நிலைகளை தாண்டி இருக்கும் அதுல ஒரு நிலையெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா வீங்கிற நிறையன்னு சொல்லுவாங்க ஸ்கூல் புக்லேயே மென்ஷன் பண்ணிருப்பாங்க இப்போ வீங்கிறதே என்ன குறிக்கிறது மலரை குறிக்கிறது ஓகே அடுத்தது வை என்றால் என்ன அர்த்தம் பூயை புல் சதுர தான் புழுங்கிறது வை என்றால் என்ன அர்த்தம் புல் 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 அப்படின்றது மீன் இதை எப்படி சார் அப்படின்னா நமக்கு நமக்கு வடிவேலுக்கு வடிவேலுக்கு ஒரு இருக்குதா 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 என் வைகை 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 புயல் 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 என்ன என்ன இருக்குது அப்படிங்கிற வார்த்தை வை வை எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க இந்த ஏ எடுத்து மீனிங் ஓகே அப்படி அர்த்தம் அப்படிங்கிறது வார்த்தையை நம்ம ஞாபகம் அடுத்து

ஒவ்வொன்னு நாய் குறைக்கு நான் என்ன செய்யும் ஒரு ரெண்டு மாதிரி கவர் பேக்ல ஏதாவது கொண்டு போனா கவர் பேக் வச்சுக்கோங்க பிளாஸ்டிக் கவர் பேக்ல ஏதாவது கொண்டு போனோம்னா கறி எடுத்துட்டு போனாவோ ஏதாவது வாங்கிட்டு போனாலே சும்மா பவ் பவுன்னு குறைக்குது அப்போ பவ் என்றால் கவர் கவர் எந்த கவர்னா நினைச்சுக்கோங்க இந்த தமிழ் மீனிங் வந்து ஒரு இது கவர் இருக்கிறது நமக்கு சாப்பிட்டுக்காக கேரி பேக் அந்த கவர் நினைச்சுக்கோ அடுத்து நான் சொன்னா நோ என்றால் நோய் நான் சொல்லியிருந்தேன் நெடில் நோ அப்படின்னா பெருமை குரில் நோ அப்படின்னா என்னது நோய் ஓகே இது வேற எப்படி ஞாபகம் இல்லைன்னா இது குரில் இது நெடிதா அப்ப இது சின்னது இது பெருசு நோய்கிறது சின்னது ஆனா வறுமைங்கிறது பெருசு ஓகே இந்த ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகும் தெளிவா பெருசுன்னா கன்ஃபியூஸ் ஆக முடியாது அப்போ நோய்கிறது சின்னது ஆனா வறுமைங்கிறது பெருசு அப்போ பேர் அதான் நெடிதுக்கு வறுமை லாஸ்ட்

ஞாபகம் இந்த ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க நாற்பத்தி ரெண்டு உடைய ஷார்ட்கட் நம்ம ஓரளவுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஒரு சில விஷயம் நம்ம பழக்கத்துலேயே பழக்கத்துலேயே யூஸ் பண்ணியிருப்போம் ஒரு சில விஷயங்கள் ஷார்ட்கட் பயனு நல்லா இருக்கும் அடுத்தடுத்த வீடியோக்களில் தமிழை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி வீடியோ பாக்கலாம் தேங்க் யூ